பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 12, இறைவார்த்தை 17. உண்மையை பேசுவோர் நீதியை நிலைநாட்டுவோர், பொய்யுரை பேசுவோர் வஞ்சகம் நிறைந்தோர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோரும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாயிருக்கிறீங்களா? சந்தோஷமாயிருக்கிறீங்களா? காலையில ஜெபிச்சிங்களா? நேற்றும் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து குடும்பமாய் இருந்து குடும்ப ஜெபமாலை செய்தீர்களா? அப்படி உண்மையிலே நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, ஒவ்வொரு நாளும் தனிமையில் இருக்கும் பொழுதும் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் விண்ணகத்தில் இருந்து உங்களுடைய வாழ்க்கையிலே குடும்பத்திலே கடந்து வரும். இந்த நாளிலும் உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன், எனக்காகவும் நீங்கள் ஜெபியுங்கள். இந்த நேரத்திலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், யாருக்கு உண்மையாய் இருக்க வேண்டும் என்று. இந்த நாளிலே நாம் யாருக்கு உண்மையாய் இருக்கிறோம் என்பதையும் நாம் அறிந்து இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த வாழ்க்கை ஒரு உண்மையான ஒரு வாழ்க்கை, அதை நாம் பார்க்கின்றோம். மறு உலகம் நமக்காக இருக்கின்றது. அந்த மறு உலகத்திற்கு கடந்து செல்வதற்காக இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகள், பிரச்சனைகள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், அமைதிகள் எல்லாவற்றையும் நாம் சமமாக பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம். யார் யாரெல்லாம் உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு மறு உலகத்தில் நமக்கு இடம் உண்டு என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம், அறிந்து கொள்ளவும் வேண்டும். ஆனாலும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களில் உண்மையிலே என் கடவுளுக்கு நான் உண்மையாய் இருக்கிறேனா? என் கடவுளுக்கு நான் கீழ்ப்படுகிறேனா? அல்லது நான் என்னுடைய நண்பர்களுக்கு மட்டுமே உண்மையாய் இருந்து, மனிதர்களுக்கு மட்டுமே உண்மையாக இருந்து என் ஆண்டவரை மறந்து நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேனா என்பதை ஆய்ந்து அறிந்து பார்க்கும்படியாக ஆண்டவர் இந்த நாளிலே உங்களையும் என்னையும் அழைக்கின்றார். பிரியமானவர்களே, நாம் மனிதர்களை பிரியப்படுத்த நினைத்தால், மனிதர்களை சந்தோஷப்படுத்த நினைத்தால் நாம் கடவுளை மகிமைப்படுத்த முடியாது, மாட்சிமைப்படுத்த முடியாது, பிரியப்படுத்த முடியாது என்பதையும் நாம் இந்த உலகத்தில் அறிந்திருக்க வேண்டும். முதலில் கடவுளுக்கு உண்மையாய் இருக்க வேண்டும். அப்படி என்றால் கடவுளுக்கு உண்மையாய் இருப்பது எவ்வாறு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் மீட்பதற்கு நம்மை போல் ஒரு சாதாரண மனிதராக இந்த உலகத்தில் வந்து பாடுபட்டு அடித்து நொறுக்கப்பட்டு சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார் என்கின்ற உண்மையை நான் நம்ப வேண்டும், அவரை விசுவசிக்க வேண்டும், அவர் மீது நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும் பொழுது உண்மையிலே நம்மிடம் உண்மை இருக்கிறது என்பதை மற்றவர்களும் புரிந்து கொள்வார்கள். ஆண்டவரும் அதற்கு தகுந்த கைமாறை நமக்கு கொடுப்பார். இரண்டாவதாக நாம் நமக்கு உண்மையாக இருக்க வேண்டும். ஆண்டவர் ஆணும் பெண்ணுமாக படைத்திருக்கின்றார். அவர் சாயலாக மனிதரை உருவாக்கின்றார். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார், என்னுடைய உள்ளத்தில் குடியிருக்கின்றார், ஒவ்வொரு நாளும் பேசுகின்றார், நான் கேட்கும் பொழுது செவி கொடுக்கின்றார், ஒவ்வொரு நாளும் உண்மையை அவர் எனக்கு கொடுக்கின்றார். பரிசுத்த ஆவியானவர் உண்மையான வழியில் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார், நிறை உண்மையை கற்றுக் கொடுக்கின்றார் என்கின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள் இருந்து நாம் நமக்கு துரோகம் செய்யாதபடி, இந்த உடலுக்கு எதிராக துரோகம் செய்யாதபடி, ஆத்மாவுக்கு எதிராக பாவம் செய்யாதபடி நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். அதுதான் நமக்கு நாமே உண்மையாக இருப்பது என்பதை நாம் இந்த நாளிலே ஆண்டவர் கற்றுக் கொடுக்கின்றார், வெளிப்படுத்துகின்றார். அதை விட்டுவிட்டு மூன்றாவதாக மனிதன் மீது நாம் நம்பிக்கை வைத்து மனிதனுக்கு மட்டுமே நீங்கள் உண்மையாய் இருந்து பாருங்கள். ஒரு நாள் ஒரு சிறிய தவறை செய்யக்கூடிய வேளையிலே அவருக்கு உங்களை மன்னிக்கக்கூடிய அந்த மனப்பாங்கு இருக்காது. உடனடியாக அந்த தவறை சுட்டி காண்பித்து காண்பித்து யாருக்கு உண்மையாய் இருந்தீர்களோ அவர்கள் உங்களுக்கு துரோகிகளாக மாறுவார்கள் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் ஆண்டவர் இந்த நாளில் சொல்லியிருக்கின்றார், உண்மை பேசுவோர் நீதியை நிலைநாட்டுகிறார்கள், பொய்யுரைப்போரோ வஞ்சகம் நிறைந்த ஆன்மாவோடு அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. சாலமோனின் ஞானம் 1வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். வஞ்சகம் நிறைந்த ஆன்மாவிலே ஞானம் குடிகொள்வது இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் ஞானம் என்பது கடவுளிடமிருந்து வரக்கூடியது, அவர் நமக்கு கொடையாக கொடுக்கக்கூடியது. ஞானத்தின் இருப்பிடம் கடவுள், அவர் நமக்குள் இருக்க முடியாது. அந்த வஞ்சக நெஞ்சத்தோடு நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எல்லா மனிதருக்குள்ளும் அந்த வஞ்சக நெஞ்சம் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அடிக்கடி நான் சொல்வது உண்டு, இந்த உலகத்தில் எல்லோருமே நல்லவர்கள், யாரையும் நம்பக்கூடாது, ஆண்டவரை மட்டுமே நம்ப வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல்கள் 5வது அதிகாரம் 5வது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆணவமிக்கோர் உமது கண்முன் நிற்க மாட்டார்கள், தீங்கிழைக்கும் அனைவரையும் நீர் வெறுக்கின்றீர் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். யார் யாரெல்லாம் தற்பெருமையோடும் உண்மையாக தனக்குத்தானே உண்மையாக இல்லாமலும் இந்த உலகத்திலே மற்றவர்களுக்கு தீமை செய்து கொண்டு பொறாமையோடும் கல்லான நெஞ்சத்தோடும் கள்ள எண்ணத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களோடு கடவுள் ஒரு நாளும் இருக்க மாட்டார். அவர்களை கடவுள் வெறுத்து விடுவார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக ஆண்டவர் இந்த செய்திகளை நமக்கு கொடுக்கிறார் என்றால் அவரை போல் வாழ வேண்டும். எதற்காக உங்களுக்கு முன்பாக, கடவுளுக்கு முன்பாக நின்று இந்த செய்தியை உங்களுக்கு சொல்லும்படியாக, இந்த நற்செய்தியை கற்றுத்தரும்படியாக ஆண்டவர் இந்த நாளில் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்றால், நீங்கள் இந்த உலகத்தில் உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பது கடவுளுக்கு விருப்பமாயிருக்கின்றது. எனவேதான் நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். மற்றவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதரும் யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் மிகவும் ஆணித்தரமாக இந்த நாளிலே உங்களுக்கு சொல்லுகின்றார். திருப்பாடல்கள் 4வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள், படுக்கையில் உங்கள் உள்ளத்தோடு பேசி அமைதியாக இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நீங்கள் யார் மீதாவது நம்பிக்கை வைத்து அவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்து உண்மையாக நடந்து அவர்கள் உங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்றால் அதற்காக நீங்கள் சினம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அது உங்களுடைய திட்டம், கடவுளுடைய திட்டம் அல்ல. எனவே இந்த உலகத்தில் மனிதர்கள் இப்படிதான் இருப்பார்கள் என்று நினைத்துவிட்டு நீங்கள் பாவம் செய்யாதபடி, வஞ்சக நெஞ்சத்தோடு நீங்கள் இருக்காதபடி, உன்னை நான் அழித்து விடுவேன், உன்னுடைய வாழ்க்கையை நான் சீரழித்து விடுவேன் என்று நமக்குள்ளே எண்ணாதபடி இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவருக்கு நாம் உண்மையா இருக்கிறோம் என்பதுதான் மிகவும் ஒரு தெளிவான ஒரு காரியமாகவும் செயலாகவும் இருக்கும். யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானே வழியும் உண்மையையும் வாழ்க்கையுமாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். எனவே உண்மையான தெய்வத்தை நம்புவோம், அவர் மீது நம்பிக்கை வைப்போம், அவரிடம் உண்மையாக இருந்து இந்த உலகத்திலே வாழ்ந்திருப்போம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்திற்கு முன்பாக சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நாம் செய்த தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்போமா? இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம். உண்மை பேசாதபடி இந்த உலகத்தில் அலைந்து திரிந்திருக்கின்றோம். உமக்கு உண்மையற்றவர்களாக நாங்கள் வாழ்ந்திருக்கின்றோம். ஆண்டவரே, தங்களுக்கு தானே உண்மையற்றவர்களாக வாழ்ந்து மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைத்து மற்றவர்களுக்கு உண்மை உள்ளவர்களாக இருந்து எங்களுடைய ஆத்துமாவை இழந்து போய் இதோ பாவ உணர்வுகளோடும் குற்ற உணர்வுகளோடும் உம்மை தேடி வந்திருக்கிறோம் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது படுவதாக. சினமுற்றாலும் பாவம் செய்யாதீர்கள் என்று சொன்னீரே. உமது வார்த்தையின்படி நாங்கள் இந்த நாட்களிலே பாவம் செய்யாதபடி ஒவ்வொரு நாளும் எங்களுடைய உள்ளத்தோடு பேசி, ஆத்துமாவோடு பேசி, உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அமைதியோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இந்த அருமையான நாளிலே யாருக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். எனவே உண்மையுள்ள தெய்வத்தை தேடி வந்திருக்கக்கூடிய நாம் உண்மையாக வாழ்வோம். இப்பொழுது உண்மையின் மறு உருவம் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.